உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமீறல்கள் முன்னூறை தாண்டிய நிலையில் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக நேற்று மாலை நான்கு முப்பது மணியோடு நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுபத்தெட்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இவற்றில் சட்டமீறல்கள் தொடர்பாக ஐம்பத்தி நான்கு முறைப்பாடுகளும் ஏனைய பதினான்கு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றிருப்பதாக ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கடந்த இருபதாம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் மொத்தம் முன்னூற்று இரண்டு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது என்பது செய்தி. அடுத்து இன்னும் ஒரு தகவல், எஸ் எம் எஸ் மூலமாக தேர்தல் பிரசாரத்துக்கு தடை வருகிறது, நிறுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு கோரிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தினகரன் பத்திரிகை தலைப்பட்டிருக்கிறது. குறுஞ்செய்தி மற்றும் குரல் அஞ்சல் மூலம் தேர்தல் பிரசாரம் செய்வதை நிறுத்துமாறு தொலைபேசி நிறுவனங்களுக்கு அறிவிக்கப்படும் என அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதன்படி மக்களின் தனி உரிமையை மீறும் வகையில் குறுஞ்செய்திகள் மற்றும் குரல் பதிவுகளை பயன்படுத்தி தொலைபேசிகளுக்கு அனுப்பப்படுகின்ற இந்த அரசியல் பிரசாரங்களை நிறுத்துமாறு தொலைபேசி நிறுவனங்களுக்கு உத்தரவிடப்படும் என மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் சிந்தல சிந்தக குணரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதேவேளை அமைதியான காலத்தில் சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்படும் இணைப்புகளை நீக்குவது தொடர்பாகவும் சமூக ஊடக தளங்கள் மெட்டா, டிக்டாக், யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றோடு கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி மற்றும் parliament தேர்தல்களின் போதும் இந்நிறுவனங்கள் ஆதரவளித்தது போலவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் போதும் ஆதரவை வழங்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே சமூக ஊடகங்களை இலக்காக கொண்டு தவறான தகவல்கள் பிரசாரம் மற்றும் வெறுப்பேச்சுகளை கட்டுப்படுத்த நாட்டின் தொலைபேசி நிறுவனங்கள் மற்றும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவுடன் ஒரு வழிமுறை நிறுவப்பட்டுள்ளதாகவும் மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவலும் இருக்கிறது. தேர்தல் தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி அந்த செய்தியும் இடம்பெடுத்திருக்கிறது. எனவே வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவது ஏப்ரல் ஐந்துக்குள் முடிந்துவிடும் என்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அரசு அச்சகம் ஆகியன தெரிவித்த தகவல் முக்கியமாக இருப்பதை காணலாம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகளுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் இப்போது ஐந்தாம் தேதிக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக அரசாங்க அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்திருக்கின்றார். தபால் மூல வாக்களிப்புக்காக மொத்தம் ஏழு லட்சம் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுவதாகவும் இந்த வாக்குச்சீட்டுகள் ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு தேதிக்குள் நாடு முழுவதும் உள்ள தபால் நிலையங்களுக்கு வழங்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறவுள்ளமையினால் அனைத்து மாவட்ட செயலகங்களிலும் விநியோக செயல்முறை நடைபெறும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். அனைத்து உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணி ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் முடிவடையும் என்றும் அரசாங்க அச்சக அதிகாரி உறுதியளித்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோக பணிகள் ஏப்ரல் பதினாறாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம்.